செங்கோட்டையனும் நானும் ஓபிஎஸ் மாதிரியே வரணும்னு ஈக்குவேட் பண்றது வந்து அவருக்கு நல்லது இல்லை. ஆனா அதுக்கு அப்புறமே வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது இல்லை நாங்க போய் சந்திச்சது பேசினதெல்லாம் உண்மைதான் சொல்றாரு. ஸோ அங்கிருந்து தான் அந்த கேப் கொஞ்சம் டெவலப் ஆகுது. பிஜேபி மாதிரி ஒரு கட்சி வந்து இவங்களை வச்சு இவங்க செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருந்து ஆட்டி வைக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து என்னைய பொறுத்த அவங்க வந்து இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியா இருக்காங்க. இதே மாதிரி இப்ப இருக்கிற கூட்டணியோட 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்கன்னா இவ்வளவு வாக்கு கிடைக்காது அவங்களுக்கு. பாரதிய ஜனதாவுக்கும் இன்னைக்கு அதிமுக வேணும், அதிமுகவுக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா வேணுங்கும் போது அதை ரெண்டு பேருமே யதார்த்தமா புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒரு அலையன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
அதிமுகல மூத்த தலைவர்கள்ல ஒருத்தரான செங்கோட்டையன் கடந்த ஒரு மாத காலமாகவே அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஊடகங்கள்ல கவனம் பெற்றிருக்கிறது, ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து தனியா செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும், எம்எல்ஏக்கள் கூட்டத்துல கூட அவர் கலந்துக்கல, எடப்பாடி பழனிசாமி அவர் இன்னும் நேருக்கு நேர் உட்கார்ந்து எந்த இடத்துலையுமே சந்திக்கல அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு காலையில செய்தியாளர் சந்திப்புல கூட இதை பத்தி செய்தியாளர்கள் கேட்கறாங்க, செங்கோட்டையன் வந்து உங்களை பார்க்காமயே இருக்காரு, எம்எல்ஏக்கள் கூட்டத்தையும் புறக்கணிக்கிறாரு அப்படின்னு கேட்டா, என்ன கேட்டா அவரை போய் கேளுங்க, நீ அதை அவரை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதுல இருந்து ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. எதை நோக்கி நகருது? இன்னொரு ஓபிஎஸ்ஆ உருவெடுக்கிறாரா செங்கோட்டையன்?
இது ஒரு தனிப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஓடுற மாதிரி தான் தெரியுது. காரணம் என்னன்னா, அவர் அந்த கோயம்புத்தூர்ல விவசாயிகள் சங்க கூட்டத்தில் நடக்கும்போது அவங்களுக்கும் அழைப்பு போகுது செங்கோட்டையன் அவர்களுக்கும். ஆனால் அப்போ வந்து அவர் இல்லை, நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஃபோட்டோ ஜெயலலிதா ஃபோட்டோலாம் இல்லை, நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணணுங்கிறாரு. அட்லீஸ்ட் மற்ற இடத்துல எல்லாம் இன்விடேஷன்லாம் முடிச்சுட்டு இனிமேல் மற்ற இடத்துலனாச்சுக்கு பண்ணுங்கன்றாரு. ஆனால் அதை அவங்க செஞ்ச மாதிரி தெரியல. இவரும் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலை. ஸோ அதிலிருந்து தான் இது வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இன்றைக்கி இருக்கிறதுல அவர்கிட்ட ஏதோ ஒன்றுனா நீங்கள் அவர் பிரச்சனையை வந்து தனிப்பட்ட பிரச்சனையை இங்கே பேசாதீங்கன்றார். நாங்கள் வந்து 66 பேர் இருக்கோம், இப்போ இருக்கிறது 62 பேர் தான். சில பேர் வந்து வந்திருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வேலை இருக்கும். அந்த மாதிரி அவர் ஏன் அங்கே வரலங்கிறத நீங்கள் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், எங்கிட்ட வந்து கேட்குறீங்களேன்றாரு. இது வந்து நேரடியாக அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. இது வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடப்பாடி அவர்கள் வந்து தெரிஞ்சு ஏதோ ஒரு காரணமே சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த காரணத்தினால வரல, இல்லை நான் அவரை கூப்பிட்டு பேசணும் ஏன் வரலங்கிறது தெரியல, இல்லை நேற்றே பேசினேன் இந்த மாதிரி வரமாட்டேன்னு சொன்னாருன்னு ஏதோ ஒன்று சொல்லலாம். இல்லை என்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னா அது வந்து அங்கே எங்கேயோ கொஞ்சம் உரசல் இருக்குது. இது அதிமுகவுக்கு நல்லதில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க ஒரு எதிர்கட்சியாக இருக்காங்க, அடுத்த எலெக்ஷனில் வந்து ஆட்சியை கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அதிமுகவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கிற ஆளுங்கெல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் இருக்குது. அடுத்தது வெளியே இருக்கு பிரிஞ்சு போன ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலாவாகட்டும், தினகரன் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இவங்கெல்லாம் வந்து பழைய மாதிரி ஒன்று சேர்ந்து எல்லாருமே நாங்கள் ஒன்றாயிட்டோங்கிற ஒரு பலத்தை காமிக்க வேண்டிய கட்டாயமும் அதிமுகவுக்கும் இருக்கு, எடப்பாடிக்கும் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒன்றுபட்டு ஒரு சக்தி வாய்ந்த கட்சியா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தா தான் ஒரு கூட்டணிக்கு வர கட்சியை வந்து அவங்க வந்து ஏதுவா கூப்பிட முடியும், அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போ இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த மாதிரி ஒரு விரிசல்களை வந்து, அதாவது எந்த கட்சியிலுமே வந்து சில மனக்கசப்புகள் ஆட்களுக்குள்ளார இருக்கும். நம்ம குடும்பம்னு எடுத்துக்கிட்டா கூட ஒரே தாய் வயிற்றுல பிறந்த மக்களா இருந்தாலும் வித்தியாசங்கள் இருக்கு, கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சண்டை சச்சரவுகள் இருக்கு. ஆனா இதுக்காக அடிச்சுக்கிட்டு நம்ம பிரிஞ்சிடறோங்கிறது அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இப்ப கட்சின்னு வரும்போது இந்த மாதிரி சில உரசல்கள் இருக்கிறது சகஜம். எல்லா கட்சியிலும் இருக்கும். சில கட்சியில வெளியே தெரியும், சில கட்சியில தெரியாது, ஆனா இருக்கும் எல்லா கட்சியிலும். அதை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எந்த விதத்திலையாவது அதை முன்னெடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு டிசன்ட் வாய்ஸ் வந்து வராம இருக்கிற அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது அவருடைய பொறுப்பும் தான். அதை வந்து அது செஞ்சாருன்னா எடப்பாடிக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. அது
ஆனா இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த மாற்று கருத்துக்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கலாம், தலைவர்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா இது அப்படியே தொடர்ந்துகிட்டே போகுது. இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு எடப்பாடி பழனிசாமி பண்ண மாதிரியும் இல்ல முயற்சி பண்ண மாதிரியும் வெளியில நமக்கு தெரியல. செங்கோட்டையனும் அதுக்கு தயாரா இருக்காரா அப்படிங்கிற மாதிரியும் தெரியல. அதனாலதான் நான் அந்த கேள்வியும் கேட்டேன். அவர் வந்து இது வெறுமனே ஒரு மாசம் 2 மாசத்துக்கான ஒரு கோபமோ இல்ல வருத்தமோவா, இல்ல அவர் அடுத்த ஓபிஎஸ் ஆகக்கூடிய அளவுக்கான கோபமான்னு கேட்கிறேன்.
இல்லை, இது அடுத்த ஓபிஎஸ் ஆகக்கூடிய அளவுக்கு கோபம் இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய பிராண்டா இல்லை. இன்னைக்கும் அவரே என்ன ஆகுறாரு, வெளியே போகும்போது பெரிய கலக குரல்லாம் எழுப்பினாரா, அப்போ பெரிய அவர் மேலே ஒரு அலை இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நிர்பந்தமும் இல்லைன்னா கூட நான் அதிமுக கூட நான் வந்து சேரத்துக்கு ரெடிங்கிற அளவுக்கு வந்துட்டார். அப்போ இன்னைக்கு வெளியே போன ஓபிஎஸ்னுடைய நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இன்னைக்கு செங்கோட்டையனும் நானும் ஓபிஎஸ் மாதிரியே வரணும்னு ஈக்குவேட் பண்றது வந்து அவருக்கு நல்லது இல்லை. ஏன்னா புரியுதா நான் சொல்றது? இப்போ ஓபிஎஸ் வெளியே போயிருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இருக்காது.
இல்ல அவருக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்கான்னு கேட்கிறேன். அதாவது கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடோ இல்ல தலைமை சரியில்லைன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய இடத்துக்கு போவாரா?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ஒரு காமன் குவைட் பர்சன் தான். உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம். ஆனா ஒரு வெளி உலகத்துலன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே ஒரு கலக குரலை எழுப்பாத ஆள் செங்கோட்டையன், எதையுமே ஒரு பெருசா எடுத்துக்காதவர், இந்த மாதிரி வந்து ஒரு சலசலப்புக்கெல்லாம் இடம் கொடுக்காத ஆள் தான் செங்கோட்டையன்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் பேர். ஸோ அதனால வந்து அவர் ஒரு கலக குரல் எடுத்து இதை வந்து அதிமுக விட்டு வெளியே போய் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்ப டிடிவி தினகரன் என்ன ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, நம்ம வந்து என்டிஏல வந்து எல்லாருமே கூட்டணியை அமைச்சு இது வந்து அதிமுகவும் கூட்டணிக்கு வரணும், அது எடப்பாடியோடையோ இல்லை எடப்பாடி இல்லாமலோ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வாய்ஸ் வந்து சமீபத்தில் டிடிவி பேசினதா தகவல் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் நகரத்துக்குள்ளார வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த மாதிரி வாக்கியங்களுக்கெல்லாம் அது வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். அதை வந்து ஒரு கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள், ஏன்னா இப்போ வந்து அவர் தான் தலைமை. அப்போ இன்னைக்கு வந்து எங்க இடத்துல யாருனால சேதாரம் வந்தாலும் அந்த சேதாரம் வந்து அதிகமாக பாதிக்கப்பட போகிறது வந்து தலைமையும் கட்சியும் தான். அப்போ அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் அவர் வந்து இன்னைக்கு வந்து ஈகோ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கூப்பிட்டு அவர் எல்லாமே வந்து தெரிஞ்ச ஆளுங்க தான், எல்லாருமே ஒரே ரீஜன்ல இருந்து கொங்கு மண்டல இருந்து வரக்கூடிய ஆட்கள் தான். ஃபோன் அடிச்சு கூட என்னப்பா என்ன பிரச்சனை என்ன ஏது, யாருமே பேசலாம். இப்போ ஒரு மனக்கசப்பு உங்களுக்கும் எனக்கும் ஒரு மனக்கசப்பு இருக்குன்னா கூட யாரோ ஒருத்தர் தானே முதல்ல அதை ஆரம்பிக்கணும். இல்லை இல்லை ஜெயிக்கு செய்யட்டும், நம்ம எதுக்கு போயிட்டு நான் ஈகோவோட இனி நந்தா கேட்கட்டும், நம்ம எதுக்கு வந்து நீங்க ஈகோ, ரெண்டு பேரும் ஈகோ பார்த்துட்டு இருந்தா நமக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த கேப்பு வைடன் ஆகுமே ஒழிய குறையாது. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் கரெக்டாக இருக்கணும்னா யாராவது ஒரு படி வந்து இறங்கி வரணும், அந்த ஈகோவை ஒதுக்கி வைக்கணும். அதுல அந்த தலைமை பண்புல இருக்கிறவங்களுக்கு அந்த ஈகோ வந்து தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட மனிதனையும் விட ஒரு கழகத்தினுடைய ஒரு கட்சியினுடைய பலன் தான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எடப்பாடி அவர்களே வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம் ஒரு தலைவராக. அந்த மாதிரி எடுக்கும்போது என்ன, அதான் அது ஒரு தலைமை பண்பு. அவரே கூப்பிட்டு பேசி பண்ணும்போது இது வந்து சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனை தான். இதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய அவங்களுக்குள்ளார முட்டல் மோதல்லாம் இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இல்லை. என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, ஏற்கனவே ஒரு 6 மாஜி மந்திரிகள் வந்து போய் பார்த்து இல்லை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும், நம்ம இந்த மாதிரி தோத்துக்கிட்டே வரேன்னு சொல்லும்போது எடப்பாடி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல எஸ்பி வேலுமணி வச்சுட்டே சொல்றாரு, அப்படிலாம் எதுவுமே நடக்கல பாருங்க, தம்பி கூட நிற்கிறா அப்படி கேட்டு பாருங்கன்றாரு. அவரும் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படியே நிற்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமே வந்து sengottaiyan வந்து ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது இல்லை நாங்கள் போய் சந்திச்சது பேசினதெல்லாம் உண்மைதான்னு சொல்றாரு. ஸோ அங்கிருந்து தான் அந்த கேப் கொஞ்சம் டெவலப் ஆகுது. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நல்லா இருக்கணுங்கிறதான் நோக்கம். அந்த நோக்கத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில போறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு பொது வழி கண்டுபிடிச்சு போனாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே லாபம், கட்சிக்கும் லாபம்.
இவருக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களான்ற கேள்வியும் வருது. ஏன்னா அவர் கொங்கு மண்டலத்துல மட்டும் இல்லாம அதிமுகலேயே எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சீனியர் லீடர் அவர். இன்னைக்கு சட்டமன்றத்துல கூட ஒரு சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏவா இருப்பார்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய திட்டத்துக்கோ இல்லை அவங்க ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு அவர் இடையூறா இருக்கிறார் அப்படின்னா இப்ப இன்னொருத்தரை அவங்க அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு லீடரா கொண்டு வரதுக்கான முயற்சியை பண்றாங்களா? இந்த கேள்விகளும் பொதுவெளியில இருக்கு.
கண்டிப்பா இதெல்லாம் இதை தான் சொன்னேன். இந்த மாதிரிலாம் நமக்குள்ளார ஒரு யூகோ இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ளார இந்த மாதிரி பல கருத்துக்கள் வந்து கட்டமைக்கப்படும். தேவையில்லாத கருத்துக்கள், இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது, எல்லாம் ஒரு யூகங்கள் தான். அப்போ இந்த மாதிரி வரும்போது இன்னைக்கு இவர் நம்ம sengottaiyan எடுக்கும்போது ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவருக்கு ஃபுல்லாக அந்த கேம்பெயினுக்கெல்லாம் டூர் மேப் போட்டு கொடுத்து அந்த ஃபுல் செயல் திட்டங்களை செயல்படுத்துறது வந்து அவர் தான். அதே மாதிரி ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பின்னாடி அடுத்த முதல்வர் யாருங்கிறதுல வந்து பேசும்போது அதே அந்த பட்டியலில் வந்து sengottaiyan பேரும் இருந்துச்சு. அது sengottaiyan தான் நம்மளால இது முடியாதுன்னு அவராக நிராகரிச்சதாகவும் பேச்சு இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு பிஜேபி மாதிரி ஒரு கட்சி வந்து இவங்களை வச்சு இவங்க செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருந்து ஆட்டி வைக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க கட்சி, ஒரு 53 வருஷம் கட்சி, அதுல வந்து நீண்ட நெடிய பயணம், நீங்க சொல்ற மாதிரி எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு வந்து படிப்படி அவ்வளோ காலம் வந்து அந்த கட்சிக்காக உழைத்திருக்கிறவருக்கு வந்து முதல்ல அதிமுகவினுடைய நலன் தான் பிரதானமா இருக்கும், அடுத்ததுதான் மற்ற ஏதாவது இருக்கும். அப்படி ஏதாவது வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி போகலாம் வேண்டாம்னா கூட அது அதிமுகவினுடைய நலன் சார்ந்துதான் இருக்குமே ஒழிய தனிப்பட்ட முறையில sengottaiyan பலன் அளிக்கிறதுக்காக sengottaiyan நினைப்பாராங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களுக்கே வந்து இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு உண்டான கம்பல்ஷன் இருக்கு. இப்ப நம்ம வந்து சமூக வெளியில இப்ப காய்கள் நகர்றதெல்லாம் பேச்சுக்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடியார் அவர்களும் என்ன சொல்றாரு, கூட்டணிங்கிறது ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா திமுகவை எதிர்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் நமக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே வந்து ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு அண்ணாமலை பேட்டி கொடுக்குறாரு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி, அதுலயும் அவர் இதே தான் சொல்றாரு. அப்ப கேள்வி கேட்கறாங்க, இல்ல நீங்க போன தடவை அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கூட்டணி வராம இருந்ததுக்கு காரணமே நீங்க தான் சொல்றாங்கும் போது, இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து இந்த கட்சியில வந்து ஒரு அடிப்படை தொண்டன், மேல தலைமையில என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். இன்னைக்கு எங்களுக்கு அடுத்த வர தேர்தல் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா திமுகவை தோக்கடிச்சு அவங்கள வீட்டுக்கு அனுப்புங்கிறது ஒண்ணுதான். அதுக்காக நாங்க என்ன வேணாலும் எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோன்றார். We are ready to do anything and everything. அப்போ அவரும் வந்து அங்க எல்லா ஈகோவையெல்லாம் விட்டுட்டு எப்படியாவது திமுகவை தோக்கடிக்கணும்னு இருக்காரு எடப்பாடியார் அவர்கள். ஏன்னா போன தடவை வந்து அண்ணாமலை வேண்டான்னு சொன்னாலும் அமித்ஷாவும் மோடியும் வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல்னு பெருமுயற்சி பண்ணாங்க. எடப்பாடி அவர்கள் தான் வந்து வேண்டான்னு நோன்னு சொன்னது. அப்படி இருக்கும்போது இந்த வரப்போற இந்த 2026 தேர்தலில் எடப்பாடி அவர்களுக்கும் கம்பல்ஷன் இருக்கு ஜெயிச்சு ஆகணுங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க எந்த சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க, விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்லையும் நிக்கல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிக்கல. ஏன் நிக்கல? நின்று தோத்தா கூட்டணி கட்டுறதுல பிரச்சனை வந்துடும் 2026. அப்ப இங்கேயும் நின்று தோத்தோம்னா தொடர்ந்து தோல்வி வந்துட்டு இருக்காங்கிற அந்த விமர்சன கணைகள் இன்னும் அதிகமாகுங்கிற அளவுக்கு நிலைமை வந்து இன்னைக்கு மோசமா இருக்கு. அப்போ இன்னைக்கு கட்டாயமா அதிமுகவுக்கும் கூட்டணி வேணும். இன்னைக்கு விஜய் வந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க. விஜய் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இல்ல அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு. அது நம்ம பேட்டியிலே பேசியிருக்கோம். ஏன் வந்து விஜய் வந்து அதிமுக கூட போகக்கூடாது, போனா குறுகிய கால பலன் என்ன, நீண்ட கால சேதாரம் என்னங்கிறதை நம்ம பேசியிருக்கோம். அப்போ விஜய் அங்க போகலிங்கும் போது இன்னைக்கு ரொம்ப கட்டாயம் வந்து அதிமுகவுக்கு இருக்கிறது கூட்டணி வேணுங்கிறது. அப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதா விட்டு வெளியே போனது சிறுபான்மையினருடைய வாக்குக்காக தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் அது 2024 சிறுபான்மையினர் வாக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கல. அப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு மட்டும் தனிப்பட்ட கட்சியா வந்து பார்த்தீங்கன்னா 11.33% வாங்கி தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சியா இருக்காங்க. ஒரு கூட்டணியா 18.5% வாக்கு வச்சிருக்காங்க. அதிமுக 22.5%. இது ரெண்டும் சேர்ந்தாவே ஒரு 41% வந்துருச்சு. பெரிய ஃபார்மிடபிள் அலையன்ஸ் 41%ங்கிறது. இப்போ இன்னைக்கு வந்து நான் பாரதிய ஜனதா வேண்டான்னு சொல்லிட்டு அவர் தனியாவே நிற்கிறேன், எனக்கு அப்பதான் வந்து மைனாரிட்டி ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மைனாரிட்டியோட வாக்கு சதவீதம் எவ்வளோ? 18 டு அதிகபட்சம் 20%னே வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து அதிமுக விழுந்துருமா? விழாது. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு. இது திமுக மேல வந்து அபிமானத்துல மைனாரிட்டிகள் ஓட்டு போடல. திமுகவுக்கு மைனாரிட்டியினுடைய வாக்கு வாங்க காரணம் என்னன்னா காங்கிரஸ் இருக்கிறனால, ரெண்டாவது அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமா இருக்கிறனால.
காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து மைனாரிட்டிக்காகவும் பிஜேபியை எதிர்க்கிறதுல வந்து ரொம்ப திடகாத்திரமா வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த சனாதன கொள்கையெல்லாம் எதிர்க்கிறதுல அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறனாலையும் அதனால இந்த ரெண்டு காரணத்தினால தான் இன்னைக்கு மைனாரிட்டி ஓட்டு வந்து திமுகவுக்கு கிடைக்குது. அந்த கூட்டணியில வந்து காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ இல்லைன்னா மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு இப்ப கிடைக்காது திமுகவுக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு என்னதான் அதிமுக தனியா நின்னாலும் பாதிக்கு பாதி வந்துருமா? அதே டவுட் வராது. அப்போ நீங்க ஒரு 4-5% தான் நீங்க அங்கிருந்து பிரிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. அதனால பெரிய லாபம் கிடைக்குமா? அதிமுகவுக்கு கிடைக்காது. ஆனா இப்ப பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி போகும்போது ஒட்டுமொத்தமா 18.5% போகும்போது இது ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் வாக்கு கிடைச்சா எவ்வளவு கிடைக்குமோ அது இந்த கூட்டணியிலே இவங்களுக்கு கிடைச்சிருது. அதான் சொன்னா அவங்க கிட்ட 22.5 இவங்க கிட்ட 18 போது 41% வாக்கு வங்கி இங்க நிக்குது. அப்ப இது வந்து அதிமுகவும் இது இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. அதனாலதான் எடப்பாடியினுடைய வேகம் வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப இந்த சீட்ல டீலிங்ல கூட என்ன பண்ணுவாங்கன்னு நான் பாக்குறேன்னா, பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒன்றும் இவ்வளவு சீட் ஒதுக்கிடுவாங்க. நீங்க பார்த்து ஓபிஎஸ்க்கு எவ்வளவோ டிடிவிக்கு எவ்வளவோ அதெல்லாம் நீங்க கொடுத்துருங்க. அப்போ வந்து இந்த கூட்டணியில வந்து எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிறதுல வந்து பாரதிய ஜனதா ஒரு முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கும் கம்பல்ஷன் இருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியா இருக்காங்க. இதே மாதிரி இப்ப இருக்கிற கூட்டணியோட 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்கன்னா இவ்வளவு வாக்கு கிடைக்காது அவங்களுக்கு. அப்போ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த கூட்டணியில தொடர்ந்து இருப்பாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறியும் ஆயிடும். ஏன்னா அவங்க அதிமுக கூட சட்டமன்ற தேர்தலுங்கனால அங்க போறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இந்த கணக்கெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பாரதிய ஜனதாவுக்கும் இன்னைக்கு அதிமுக வேணும், அதிமுகவுக்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா வேணுங்கும் போது அதை ரெண்டு பேருமே யதார்த்தமா புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இது ரெண்டு பேருமே ஒரு அலையன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அலையன்ஸ் ஆகும்போது ஒரு டஃப் ஃபைட் அந்த இடத்துல கிடைக்கும்.
ஓகே சார், தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்து பல தலைவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. தவெகவும் அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க. அதுல விளம்பர மாடல் அரசு அப்படிங்கிற ஒரு டேர்மை விஜய் யூஸ் பண்றாரு. திமுக மீதான விமர்சனங்களை அவர் வந்து கூர்மைப்படுத்திக்கிட்டே போறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. அதே நேரத்துல அந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது ஷார்ப்பா இருக்கா, சரியான அளவுக்கான விமர்சனங்களை வைக்கிறாங்களா, இல்ல வெறுமனே திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பேஸை மட்டுமே வச்சுக்கிட்டு பண்றாங்களா?
இல்லை, எந்த ஒரு பட்ஜெட் வரும்போதும் எதிர்கட்சிகள் என்னைக்குமே இன்னைக்கு இப்போ மத்தியில் ஒரு பட்ஜெட் வரும்போது இங்கே எந்த கட்சியாவது சூப்பர்னு சொன்னாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அதிமுக பட்ஜெட் வரும்போது யாராவது சூப்பர்னு சொல்லுவாங்களா? திமுக காரங்க சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட்னு வந்தாவே எதிர்க்கிறது வந்து ஒரு நார்மலான மென்டாலிட்டி. அது எதிர்கட்சிகள் பட்ஜெட் கொண்டு வரும்போது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம அப்படியே எதிர்க்கக்கூடிய அளவுக்கு பட்ஜெட் இருக்குதானாலும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஃபைனான்சியல் பேராமீட்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது அவங்க வந்து இன்னைக்கு ஃபிஸ்கல் டெபிசிட்டு, ரெவென்யூ டெபிசிட், அந்த லோன் வந்து இதெல்லாமே வந்து எஃப்ஆர்பிஎம்க்கு கீழே அந்த என்ன ஸ்டிப்புலேட்டட் நாம்ஸோ அதுக்கு கீழே இருக்கிறத காமிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு 2026 தேர்தலை மனசுல வச்சுட்டு இவங்க அதிகமான பாப்புலர் ஸ்கீம் கொண்டு வருவாங்க, நல்லா அள்ளி அள்ளி கொடுப்பாங்கங்கிற மாதிரியும் எதிர்பார்த்தா அந்த அளவுக்கு வந்து இதுல அள்ளி அள்ளி கொடுக்குற ஸ்கீமும் இல்லை. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு நல்ல முறையில் அதை பட்ஜெட்டாக பண்ணியிருக்காங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் அதே சமயம் வந்து இதுல வந்து சூப்பர் டூப்பராக அதுவும் கிடையாது. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஆவரேஜ் பட்ஜெட், மட்டமான பட்ஜெட்னு சொல்ல முடியாது. இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடையார் ஆற்ற இதை வந்து பிரச்சனைகள் வந்து இந்த 1500 கோடி ரூபாங்கிறது 2023-24 பட்ஜெட்லையும் பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஃபினான்ஸ் இருக்கும்போது அதை பேசினாரு. இவர் தங்கம் தென்னரசு வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, போன வருஷமும் பேசினார், இந்த வருஷமும் பேசுவார், அடுத்த வருஷமும் பேசுவார் இதை. அப்போ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்கீமும் கொண்டு வரும்போது என்ன பண்றாங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ ஒரே திட்டங்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நீங்க 4-3 பட்ஜெட்ல வந்து இப்போ பேசும்போது அப்போ அந்த பட்ஜெட்ல சொன்னதெல்லாம் எல்லாத்தையுமே செய்யறாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு எழுது. அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்கறது என்னன்னா ஃபினான்ஷியல் பேராமீட்டர்ஸ் என்ன இருக்குதுங்கிறத மட்டும் நம்ம மேம்போக்கா பார்த்துடுறோம். இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் வந்து இப்போ விஜய் மாதிரி ஆட்கள் இன்னைக்கு வெளியே கொண்டு வரும்போது என்னன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து ஓகே நீங்க பட்ஜெட்டுன்னு போன வருஷம் போட்டீங்கல்ல, அந்த போட்ட பட்ஜெட்ல எதை பண்ணுனீங்க எதை பண்ணல, இலக்கை அடையறீங்க அடைக்கல, அடுத்தது அறிவிச்ச திட்டங்கள் எல்லாம் எத்தனை சதவீதம் நீங்க நிறைவேற்றிருக்கீங்க, எதெல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், எத்தனை பர்சன்டேஜ் ஃபினிஷ் ஆயிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ், இந்த மாதிரி எப்படி வந்து இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒரு எக்கனாமிக்கல் சர்வே வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இனிமேல் என்ன பண்ணணும்னா போன பட்ஜெட்ல நாங்கள் அறிவித்த திட்டங்கள் என்னென்ன, அந்த திட்டங்கள் எல்லாம் எதெல்லாம் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் எதெல்லாம் எக்ஸிக்யூட் தொடவே இல்லை, எதெல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், எத்தனை சதவீதம் முடிஞ்சிருக்குங்கிற இந்த ஒரு வெள்ளை அறிக்கையை மக்கள் வந்து கேட்க வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு ரூபாய் எங்கிருந்து வருது, ஒரு ரூபாய் எங்க போகுதுங்கிறத நார்மலா ஜென்ரலா பார்ப்பாங்க. அதுல ஒரு ரூபாய் எங்கிருந்து வருது, நமக்கு வருமானம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரூபாயில எங்கிருந்து அதிகமா வருதுன்னா கடன்ல இருந்து 31.4% வருது. அப்ப நான் இன்னைக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா 31 ரூபா 40 காசை கடனுக்கு வாங்க. அடுத்தது இன்னைக்கு வந்து ஒரு ரூபாய் நான் செலவு பண்றேன் அப்படின்னா அதுல இந்த மானியங்களுக்காகவும் சப்சிடிக்காக கிராண்ட்ஸுக்காக பார்த்தீங்கன்னா 31.6%. அப்போ 1,54,000 சில்லற கோடி வந்து இந்த மாதிரி சப்சிடிஸுக்கும் கிராண்ட்ஸுக்கும் கொடுக்குறோம். அதே அளவுக்கு வந்து 1,60,00,000 ரூபாய் வந்து கடன் வாங்குறோம். அப்போ கடன் வாங்குறத விட நீங்க இந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த கடனை வாங்கி வாங்கி தான் இதெல்லாம் நீங்க செய்யறீங்கிறது வந்து இன்னைக்கு சூழ்நிலையில வந்து நம்பர் வந்து யதார்த்தமா நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது சஸ்டைனபிளா கிடையாது. அப்ப இன்னைக்கு வந்து கடன் வந்து 28% வரைக்கும் வச்சிருக்கலாம். ஸ்டேட்டினுடைய மொத்த தமிழ்நாட்டினுடைய உற்பத்தியில 28% வரைக்கும் கடன் வாங்கலாங்கிறது FRBM வச்சிருக்கிற ரூல். வாங்கணுங்கிற கட்டாயம் இல்லை, வாங்கலாம், அதிகபட்சமா வாங்கலாம். அப்ப நம்ம 26ல தான் இருக்குங்கிறது ஒரு ஆறுதல். ஆனா இந்த கடந்த நான் இப்ப இந்த வருஷமும் வந்து 1,60,000 கோடி கடன் வாங்க போறோம். அப்ப இந்த வருஷம் வரப்போற நிதியாண்டு முடியறதுக்குள்ளார, அடுத்த பட்ஜெட் முடியறதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா 9,30,000 கோடி நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கடனா மாறப்போகுது. இது உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகறதுனால அதுக்கு சதவீதம் பார்க்கும்போது பிரச்சனை இல்லை, அதை தான் நான் சொன்னேன். ஆனா இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய திட்டங்களை வந்து கரெக்டான வழிமுறையில நீங்க செஞ்சீங்கன்னா இவ்வளவு கடனை வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப குறிப்பா வந்து ஒரு மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறோம். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 13,807 கோடி வந்து அதுக்காக ஒதுக்குறாங்க. ஒரு ரஃப்பான கால்குலேஷன் வச்சுங்களேன், ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 18,000 கோடின்னு வச்சுக்கோங்க.
அப்போ அந்த 18,000 கோடியை வந்து நீங்க கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாட்டம் நீங்க விடுறீங்க. இவங்க சொல்ற மாதிரி 14,000 கோடின்னு வச்சுங்க, கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாட்டம் போகுது. அப்போ ஒரு 1000 ரூபாய்ங்கிறது ஒரு நாளைக்கு 33 ரூபாய். அப்ப இந்த 33 ரூபாயை கொடுத்தா ஒரு பெண்களுடைய வாழ்க்கை வந்து பயங்கரமா முன்னேறும்னா ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க? 10,000 ரூபாய் கொடுங்க, இன்னும் சூப்பரா வளரும்ல. அட ஏன் ஒன்று ஒரு 50,000 ரூபாய் கொடுங்க. இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, இல்ல மக்கள் கையில காசை கொடுத்தா எல்லாம் புழங்கும் போது பொருளாதாரமே மேம்பட்டு வரும். சூப்பர், அது உண்மைங்கிற மாதிரி இருந்தா ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க? 50,000 ரூபாய் கொடுங்க எல்லாத்துக்கும். எல்லாம் தான் ஓட்டு, எவ்வளவு காசை கொடுக்குறீங்க அவ்வளவு பொருளாதாரம் வளரத்தானே போகுது. அது உண்மை அல்ல.
இப்ப நீங்க இவ்வளவு விமர்சனங்களை சொல்றீங்க இல்லையா, ஒரு நான் தான் மாற்று சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி தான் கொடுக்கக்கூடிய அறிக்கையில இந்த விஷயங்களை கன்வே பண்ணியிருக்கா? இப்ப அவருடைய ரசிகர்களோ ஃபாலோவர்ஸோ பார்ப்பாங்கன்னு சொல்லும் போது அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படிங்கிறது சரியான வகையில் இருக்கான்னு கேட்கிறேன்.
அதாவது ஒரு விமர்சன பார்வையோட நிறுத்திடுறாரு அவரு. என்னுடைய இது என்னன்னா, அந்த விமர்சனக்கும் அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். அப்ப இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 14,000 கோடி ரூபாய் நீங்க செலவு பண்றீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நீங்க 140 கிராமத்தை தத்தெடுங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் 100 கோடி ரூபாய் செலவு பண்ணுங்க. ஒரு கிராமத்துல 100 கோடினா எவ்வளவு சொர்க்க பூமி ஆக்க முடியுமா முடியாதா? அப்ப அந்த அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி அங்க நீங்க வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணி பெண்களுக்கு மட்டும் அதுல வேலை கொடுங்கன்றேன் நான். நீங்க பெண்களுக்கான திட்டம் தானே சொல்றீங்க, உரிமை தொகைன்றீங்கல்ல, அந்த தொழில் உண்டு பண்ணி அதுல உண்டான வேலை வாய்ப்பையும் பெண்களுக்கு கொடுங்க. அப்ப என்ன ஆகும், ஒரு வருஷத்துக்கு 140 கிராமங்களை உங்களால 100 கோடி ரூபாய் செலவு பண்ணும்போது எவ்வளவோ மேம்படுத்தலாம். அப்ப 5 வருஷங்கும் போது என்னாச்சு, உங்களுக்கு 500, 700, 750 கிராமங்களை வந்து நீங்க வந்து சொர்க்க பூமியா மாத்த முடியும். அந்த வாழக்கூடிய பெண்களை பூரா நீங்க எங்கேயோ கொண்டு போயிடலாமே. அப்ப அவங்களுக்கு உண்டான நல்ல படிப்பு, படிப்புக்கு உண்டான வேலை, வேலைக்கு உண்டான ஊதியம்னு கொடுக்கும்போது நீங்க அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம் சார், அவங்க உங்களுக்கு திருப்பி மாசமான அரசாங்கத்துக்கு 1000 ரூபாய் அவங்க டொனேஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி திட்டங்களை வந்து நீங்க நல்லபடியா போய் ஸ்கீமை ரன் பண்ணுங்க, ப்ராப்பரா இன்னும் மற்ற கிராமங்கள் எல்லாம் இருக்கு அதுக்கு போய் செய்யுங்கன்னு இந்த திட்டங்கள்னால பலனடையக்கூடிய பெண்கள் அவங்க 1000 ரூபாய் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது நல்ல திட்டமா? இல்ல அதை விட்டுட்டு மாசமான 1000 ரூபாய் 1000 ரூபாய் நாங்க உங்க அக்கௌண்ட்ல போடுறோங்கிறது நல்ல திட்டமா? அப்ப வாக்குக்கு காசு கொடுத்தா குற்றச்சாட்டு வருதுங்கிறதுக்காக இது மறைமுகமா பெண்கள் கிட்ட இருந்து அந்த வாக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு 1000 ரூபாய். இன்னைக்கு புதுமை பெண் திட்டமா 1000 ரூபாய், முதல் நான் முதல்வன் திட்டம். அப்ப எல்லாத்துக்கும் திட்டத்துக்கு பூரா ஒரு 1000 ரூபான்னா இது 1000 ரூபாய் அரசாங்கமா இது? அப்ப இதுக்கு வந்து என்ன ஒரு பெரிய கரைச்சி மூளைய கசக்கி பிழிய வேண்டியது எங்க இருக்கு? அப்ப இது 1000 ரூபாய் கொடுக்கறது நானும் நீங்களும் போய் உட்காந்து 2000 ரூபாய் கையெழுத்து போட முடியாதா? அப்ப இதெல்லாம் வந்து பணத்தை செலவு பண்றீங்க, இதை வந்து கரெக்டான முறையில செலவு பண்ணுங்க. அதனாலதான் நான் சொல்றேன். அப்ப இன்னைக்கு வந்து இந்த வரி இப்ப உதாரணத்துக்கு 2011-12, இப்ப 2023-24 முடிஞ்சதுல பாத்தீங்கன்னா அந்த ஜிடிபிங்கிறது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா primary sector, secondary sector, tertiary sector, அடுத்தது டாக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ். இதுதான் வந்து அந்த ஜிஎஸ்டிபியினுடைய காம்போனன்ட். 11-12க்கும் 23-24க்கும் இதை வித்தியாசம் எடுத்துட்டீங்கன்னா பிரைமரிங்கிறது விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள், செகண்டரிங்கிறது உற்பத்தி சார்ந்தது, மூன்றாவது வந்து சர்வீஸ் செக்டர், நாலாவது வந்து டாக்ஸஸ் மைனஸ் சப்சிடி.
அப்போ 11-12ல இருந்து நீங்க இந்த தடவை எடுக்கும்போது ஒரு 100% இந்த நாலும் சேர்ந்து 100%னா இந்த primary sector, secondary sector, tertiary செக்டார்னுடைய contribution இருக்கு இல்லையா, அந்த 100%க்கு 11-12ல இருந்ததை விட 23-24ல இந்த 3 செக்டாருமே குறைஞ்சிருக்கு. இது வந்து நமக்கு சந்தேகமாகவும் இருக்கும். என்னையா சொல்ற, ஒரு 100ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்னு இறங்கினா இன்னொன்னு ஏறணும்ல, மொத்தம் 100, அப்போ ஒன்னு குறைஞ்சா ஒன்னு ஏறணும்ல, மூணுலயுமே குறைஞ்சிருக்குன்னு சொல்றியா பொய்யா அப்படின்னா இல்ல. நாலாவதா ஒரு காம்போனன்ட் இருக்கு பாருங்க, டாக்ஸஸ், அதுல ஏறி இருக்கு. அதுல ஒரு 3.5% கான்ட்ரிபியூஷன் 11-12ல இருந்ததை விட இப்ப 23-24ல இந்த டாக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ் கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாயிருக்கு. 3 செக்டாரும் குறைஞ்சிருக்கு, டாக்ஸ் அதிகமாயிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா உங்களுக்கு இந்த கிட்டியில அதிகமான வரிகளை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். புரியுதா நான் சொல்றது? இந்த செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் இன்க்ரீஸ் ஆகி அதனால வரி வந்திருந்தா பரவாயில்ல, செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் பர்சன்டேஜ்ல குறையுது, டாக்ஸ் காம்போனன்ட் வந்து அதிகமாகுது. அப்போ மக்கள் மேல அதிகமான வரி சுமையை நம்ம சுமத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இது மத்திய அரசாங்கம் மட்டும் இல்ல, மாநில அரசாங்கத்திலையும் இது நடக்குது. அப்ப இது வந்து தொடர்ந்து மக்கள் மேல அதிகமா வரி சுமத்தி சுமத்தி நீங்க வந்து அதிகமா கொண்டு வர்றது வந்து சஸ்டைனபிள் கிடையாது, சஸ்டைனபிலிட்டி பார்ட் கிடையாது. அது எங்கேயாவது ஒன்று போய் இடிச்சு நிற்கும். அடுத்தது நம்ம வந்து ஒரு கடன் வாங்குறது, நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு 31.4% ஒரு ரூபாயில 31.4% கடன் வாங்குறோம். செலவு பண்றதுல ஒரு ரூபாயில 31.6% வாங்குற கடனை விட அதிகமா நீங்க வந்து இங்க சப்சிடிக்கும் கிராண்ட்ஸுக்கும் கொடுக்குறீங்க. அப்ப இதுவும் வந்து சஸ்டைனபிள் கிடையாது. அப்ப இந்த இடத்துலதான் நமக்கு பியூரோக்ராட்ஸ், அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்களுடைய சிந்தனையும் அறிவாற்றலும் அங்கதான் தேவைப்படுது. அங்க உட்கார்ந்து இதெல்லாம் நீங்க பண்ணி செலவு பண்றதுல பிரச்சனை இல்லை. நீங்க வந்து மக்களுக்கு கொடுக்காதீங்கன்னு என்னுடைய வாதம் இல்லை. கொடுக்கறத பிரயோஜனமா கொடுங்க. கொடுக்கறனால உங்களுக்கு பிரயோஜனம் பல மல்டிப்ளையிங் ஃபேக்டர் இருக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்றீங்களா, உங்களுக்கு அது 2 ரூபாய் 3 ரூபாய் உற்பத்தி திறன் அங்க கிடைக்கணும். அப்பதான் நீங்க ஒரு ரூபாய் என்ன 10 ரூபாய் பண்ணுங்க, 30 ரூபாய் கிடைக்கும். அப்ப நீங்க எவ்வளவு வேணா செலவு பண்ணலாம். ஆனா இப்ப நீங்க பண்ற மாடல் ஒரு ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 80 பைசா 70 பைசா தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அந்த மாதிரி மாடல் இது. அப்ப இது வந்து வயபிள் கிடையாது, சஸ்டைனபிள் கிடையாது. இது இப்போதைக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி தெரியும், லாங் ரன்ல கொண்டு போய் நம்மளே வந்து ஒரு பெரிய பினான்சியல் ஸ்ட்ரகிள்ல தள்ளிரும். இதுதான் என்னுடைய பார்வை. இந்த மாதிரி இப்போ ஒரு விஜய் மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து நிறைய யூத் ஃபாலோ பண்றாங்க. அவர் வந்து இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி ஒரு கட்சி தலைவரா இருக்காரு, ஒரு ஆட்சிக்கு வரணும்னு இருக்கும்போது விஜய் கிட்ட இருந்து இந்த மாதிரி சில புள்ளி விவரங்கள் அடுத்து விமர்சிக்கணும், கட்டாயமா விமர்சிக்கணும், அதுல எந்த மாற்றுக்கு கிடையாது. அடுத்தது விமர்சனத்தோட ஒரு சில சஜஷன்ஸ், ஐடியாஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகளுக்கு இந்த மாதிரி ஏன் நீங்க செய்யக்கூடாது, இப்படி ஏன் செய்யக்கூடாது, இந்த திட்டத்தை நீங்க இப்படி பாக்குறதுல இப்படி பண்ணலாமே, அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா திமுக யோசிப்பாங்க, ஓ இவர் சொல்ற பாயிண்ட் நல்லா தானே இருக்கு, ஓ இந்த கட்சி சொல்றது நல்லா தானே இருக்கு, இது நல்லா நமக்கு தோணலையே, அப்ப அடுத்த தடவை நம்ம இதை கொண்டு வரலாம். ஒட்டுமொத்தமா நமக்கு என்ன, தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு பலன் கிடைக்கணும். அப்ப அந்த மாதிரி ஒரு நல்ல சஜஷன் இருக்கும்போது யார் வேணா கொடுக்கலாம்.
விமர்சனம் வைக்கணும் கட்டாயம். அடுத்தது விமர்சனத்துக்கு அடுத்தது என்ன சஜஷன், என்ன வந்து நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன்ங்கிறதையும் கொடுத்தாங்கன்னா இன்னும் மக்களுக்கு வந்து அது ரொம்ப பலனளிக்குங்கிறது என்னுடைய பார்வை ஜெய்.
நன்றி சார்.
நன்றி ஜெய்.